எடுத்துக்கலாமா?
ஆண்டிக்கலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Hi my families, இது நம்ம channel love with Ruby style. இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால், இன்றைக்கி வந்து Sunday samaiyal தான் பார்க்க போகிறோம். ஆமாம், சண்டே ஆனாலே வாரம் வாரம் ஏதாவது சமைப்போம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டேக்கு என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கெல்லாம் டான்ஸ் பண்ணுச்சு. வந்து தம் Biriyani இது எப்போ குக்கரில் தானே மாமா செய்வ.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் இவர் வந்து தம் போட்டு செய்ய போகிறாரு.
தம் போட்டுன்னா அந்த மாதிரி, தம் போட்டுன்னா அந்த மாதிரி கிடையாது. அடுப்புல தம் போட்டு நீங்க பாட்டுக்கு தப்பா நினச்சிக்காதீங்க. நான் ரொம்ப நல்ல பையன்.
குக்கரில் ஆனால் ஈஸியாக அரை மணி நேரத்தில் செஞ்சு விசில் அழகா இத்தனை விசில் தெரியும், இத்தனை விசில் வைக்கணும், இவ்வளோ தண்ணி வைக்கணும்.
ஆமாம், அது ஒரு விசில் விட்டாவே
இன்றைக்கி வந்து இதில் பாத்திரத்தில் செய்கிறனால கொஞ்சம் தடுமாற்றம், இது எப்படி வரும்னு.
ஒரு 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 விசில் போட்டாவே அது டக்குன்னு சீக்கிரம் ரெடி ஆயிரும், உடனே ரெடி ஆயிரும். இது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. சிக்கன் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ரெடி ஆனா அப்படியே போட்டு கொட்டிடலாம்.
என்ன போடுற?
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேன். அப்படிதான் தப்பாக செஞ்சாலும் எங்கள் அம்மா ரெடி பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். <laughs> உங்களுக்கு எந்த மாதிரி Biriyani செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணுங்க.
இப்போ சமையலுக்கு சாய்ஷியும் வந்துட்டாங்க வேற. ஹாய், தெரிஞ்சுக்கின்றியா தெரியாம?
ஆமாம், சிப்பு வந்துட்டார், தாமு சிப்பு.
தாமுச்சு தாமுச்சப்.
டெய்லியும் நேரில் பொம்மையில செஞ்சு செஞ்சு கொடுக்கும். அப்பா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லும் தங்கம்.
இன்னைக்கு நேரில்
இப்போ வந்து பார்த்தா நேர்லேயே செய்கிறாங்க. ஓகே ஓகே, செஞ்சுட்டு சொல்லு மக்கள்கிட்ட, வாங்க சாப்பிடலாம்னு சொல்லு. சொல்லு ஆண்டிக்கெல்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ம்
செஞ்சதுக்கு அப்புறம்
கம்மி லெமன் கம்மி உள்ள மக்கள்கிட்ட.
கீழே இறக்கக்கூடாது சாமி. ஊற்றக்கூடாது, ரொம்ப புளிப்பு இல்லை, அது ஃப்ரிட்ஜில் இருந்தது தான் புளிக்காது. காஞ்சிக்கு போய் சாமி.
புடிப்பா. Biriyani ஆயிடுச்சு.
சரி,
சிக்கன் எப்படி இருக்கு? வந்துருச்சா சாய்?
நல்லா இருக்கு.
உப்பு இருக்கா? ஆ, கொஞ்சம் இருக்கா?
கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் தான் போட்டேன் உப்பு கொஞ்சோண்டு.
வெந்துச்சு.
சரி, நீ மீன் சாப்பிடு சாமி.
பால்
ஐயோ,
எடுத்துக்கிறேம்மா. நல்லா காயா காய் சுத்தா.
நான் தான்.
அப்ப ஃபுட்டு தானே செய்வாங்க.
உன் Biriyani ரகசியத்தை ஒன்று சொல்லு. இப்போ எல்லாரும் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவாங்க.
ம்
உன் டேஸ்ட்டுக்குன்னு என்ன யூஸ் பண்ணி என்ன டேஸ்ட் வரும் அதை மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லு.
வெறும் கறியாக அப்படியே அந்த குச்சி வச்சு
கண்ட கரையே போடுவேன்.
கண்ட கிடையாதுன்னு என்னது?
கண்டது பக்கத்தில் இருக்க எது எடுத்தாலும் உள்ளே போடுவேன்.
மண்ணு கல்லெல்லாமா?
ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக வந்துடும்.
அப்படி சொல்லக்கூடாது, மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் வித்தியாசமா.
அப்போல்லாம் இல்லை, எனக்கு ஆக்சுவலாக Biriyani சாப்பிட ரொம்ப பிடிக்கும். Biriyani லவர் நானும் ஒரு லவர்.
ம்.
ஆக்சுவலாக வெளியில் போய் சாப்பிடும்போது டேஸ்ட் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதை பார்த்து பார்த்து அப்படியே ஆமாம், ஏலக்காய் போட்டிருக்கேன், பட்டை போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன், முந்திரி போட்டிருக்கேன், வேற என்ன, பச்சை மிளகா, லெமன், தயிர், அப்புறம் வழக்கமாக நம்ம இது மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கல்லுப்பு கல் போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும்.
ஏலக்காயெல்லாம் போட்டியா? ம் ம். கண்ட கிடையாது. ஆ. நெய்.
நெய் போட்டிருக்கேன். நெய் தான் வாசமாக இருக்கும். அப்புறம் கொத்தமல்லி, புதினா.
ம் ம் ம். இதுதான் ரகசியம்.
ஆமாம், இதான் ரகசியம்.
எல்லாரும் இதை தான் போடுவாங்க, அதுதான் ரகசியம்.
எல்லாரும் அதான் போடுவாங்க, நானும் அதான் போடுவேன். இல்லை, வெங்காயம் மறந்துட்டேன். வெங்காயம் தான் மெயின். வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன். இது தப்புனாலும் சொல்லலாம், ரைட்னாலும் சொல்லலாம். நல்லா க்ளோஸ் அப் வச்சுக்கோ, நல்லாயிருக்கும்.
குழம்பு கொடுத்துட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவோம்.
ஆமாம், அது அரிசி போட்டு கரெக்டாக எடுக்கும்.
அரிசி போட்டு சிக்கன் எல்லாம் போட்டு சாப்பாடாக வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கேளு, நான் சொல்கிறேன்.
இது விசில போட்டு மூடி வச்சிரு. விசில் அப்புறம் பின்னாடி தான் பார்த்து கொடுத்துரு. கொண்டா கொடுத்துரு பாப்பாட்ட. வாங்கி பாப்பா, கொஞ்சம் நேரம் வரைக்கும் கொண்டா வாயப்பா.
போதும், ரொம்ப திண்டா.
அடுப்பு தள்ளி நில்லு பாப்பா. கையில வாங்கி பாப்பா. தேவையா இருக்கு.
ம் ம் ம்.
தள்ளி நின்று காலில் பண்றது.
ஓகேவா?
பார்க்கவே இல்லை.
நல்லா தட்டி விட்டுரு.
பண்ணிட்டு
கரண்டியில்.
தம் போட்டாச்சு.
ம்.
இங்க வா, பணம் தேடுதா?
சாப்பிடலாமா?
ம். சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்ன ரூபி, சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாப்பாடு.
வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாப்பாடு.
பொய் சொல்லாத.
இல்ல இல்ல, நான் நல்லா இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். சாப்பாடு ஏதாவது கறியா?
பிரியாணின்னு எழுதுனாலே நல்லா இருக்கும். சமைச்சா நல்லா நல்லா இருக்கு.
ஆமாம், Biriyani எழுதி கொடுத்தா சாப்பிட்ருவோம் நீ.
Biriyani பிடிக்காதவங்க யாருமே இல்லை. இந்த வீடியோ பாக்குறவங்க நீங்களே சொல்லுங்க, நான் Biriyani பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாத்துக்கும் Biriyani.
சில பேர் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, சொல்ல முடியாது.
அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு சலிச்சு போகும்.
ஆமாம், நான்லாம் வந்து Biriyani லவ்வர் தான், நான் ஒத்துக்கிறேன்.
எப்பமாவது ரசிச்சு.
ஏன்னா எனக்கு ரொம்ப Biriyani தான் பிடிக்கும். அதனால நானும் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்.
அதுவும் இவருக்கு எப்படின்னா மட்டன் Biriyani பிடிக்காது, சிக்கன் வச்சு சிக்கன் Biriyani. எனக்கு அப்படி இல்லை, ஏன்னா மட்டன் Biriyani பிடிக்கும்.
ஆமாம். சரி ஓகே, உங்களுக்கு என்ன Biriyani பிடிக்கும்? இந்த சண்டே என்ன நீங்கள் என்ன சமைச்சீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பிரியாணியில் வந்து ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்படி பண்ணி தான் நல்லா இருக்குனே.
கலர் வந்து நம்ம விருப்பம் தான். மஞ்சள் தூள் லைட்டாக போட்டால் மஞ்சள் கலர் வரும். ஒரு சில பேர் கலருக்காக வேற ஏதாவது பவுடர் போடுவாங்க.
ஆமாம், நாங்கள் எந்த பவுடர்லாம் எதுவும் போடல, அப்படி தான் பண்ணியிருந்தோம்.
மிளகாத்தூள் மட்டும் போட்டால்
சரி, நீங்கள் எப்படி Biriyani பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்த ஒரு புது வீடியோல சந்திப்போம்.
பாய்.
பாய்.